மக்களவைத் தேர்தலில் ஜம்மு காஷ்மீர் பாரமுல்லா தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிட்டு வெற்றி பெற்ற இன்ஜினியர் ரஷீத் எம்பியாக உறுதிமொழி ஏற்க என்ஐஏ ஒப்புதல் அளித்துள்ளது. பயங்கரவாதத்திற்கு நிதி திரட்டிய வழக்கில் சிறையில் உள்ள இன்ஜினியர் ரஷீத் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றார். ஜம்மு காஷ்மீரில் செயல்பட்டு வரும் அவாமி இத்தேஹாத் கட்சி தலைவர் ஷேக் அப்துல் ரஷீத் இவர் இரண்டாயிரத்து நான்கு மற்றும் இரண்டாயிரத்து பதினான்கில் லாங்கேட் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அதன் பின்னர் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட அவர் அதில் தோல்வியடைந்தார். இதற்கிடையே பயங்கரவாதத்திற்கு நிதி திரட்டிய வழக்கில் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இன்ஜினியர் ரஷீத்தை தேசிய புலனாய்வு முகமை கைது செய்தது. ரஷீத் டெல்லி திகார் சிறையில் அடைக்கப்பட்டார். அதேவேளை இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் இன்ஜினியர் ரஷீத் காஷ்மீரின் பாரமுல்லா தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிட்டார். சிறையில் இருந்தவாறு ரஷீத் தேர்தலில் போட்டியிட்டார். அவருக்கான தேர்தல் பிரச்சார பணிகளை அவரது மகன்கள் மேற்கொண்டனர். நாடாளுமன்ற தேர்தலில் பாரமுல்லா தொகுதியில் இன்ஜினியர் ரஷீத் வெற்றி பெற்றார். தேர்தலில் வெற்றி பெற்றாலும் பயங்கரவாத வழக்கில் சிறையில் உள்ள ரஷீத் இதுவரை எம்பியாக பதவியேற்கவில்லை. இதையடுத்து எம்பியாக பதவியேற்க தனக்கு ஜாமீன் வழங்கும்படி ரஷீத் டெல்லி சிறப்பு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இந்த மனுவை விசாரித்த நீதிமன்றம் இந்த வழக்கில் என்ஐஏ பதிலளிக்க உத்தரவிட்டது. இந்நிலையில் சிறையில் உள்ள ரஷீத் எம்பியாக பதவியேற்க ஆட்சேபனை இல்லை என டெல்லி நீதிமன்றத்தில் என்ஐஏ தெரிவித்துள்ளது. மேலும் பதவியேற்பு நடைமுறைகளை ஒரே நாளில் முடிக்க வேண்டும் எனவும் இந்த நடைமுறையின் போது ரஷீத் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளிக்கக்கூடாது என்றும் டெல்லி நீதிமன்றத்தில் என்ஐஏ கோரிக்கை விடுத்தது.